Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கோதுமை மாவை வச்சு சூப்பரான பாதுர்சா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து 1.5 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை வந்து உருக்காமல் தான் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக டால்டா வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவு வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா பிடிக்க வரணும். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசையாமல் கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். இப்போ மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்குள்ளே இப்போ வந்து நம்ம ஜீரா காய்ச்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து 1 கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம காய்ச்சிக்க போகிறோம். இப்போ இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஜீராக்கு வந்து கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. நமக்கு வந்து சீனி வந்து கரைஞ்சாலே போதும். லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நமக்கு வந்து பாதுர்சா வந்து நல்லா ஊறி வரும். கம்பி பதம் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து பாதுர்சா ஊறாது. இப்போ மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ மாவை வந்து கையால் உருட்டிட்டு ஒரு பள்ளம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் செஞ்சுக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து பொரிக்க போகிறோம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லாவே வேகும். பாதுர்சா போட்ட உடனே மேலே வராது, கொஞ்சம் நேரம் கழித்து தான் பொரிய ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வந்து எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததும் இதை வந்து மாற்றி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடுவோம்.
இந்த மாதிரி நல்லா வெடிப்பு வந்தால் தான் ஜீரா வந்து நல்லா உரியும். அதனால மாவு வந்து நல்லா டைட்டாகவே பிசையணும். இப்போ நல்லா கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம காய்ச்சின ஜீரால வந்து எல்லா பாதுர்சாவையும் சேர்த்துடலாம். ஜீரால சேர்க்கும்போது ஜீரா வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஆறி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா பாதுர்சாவையும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டியான பாதுர்சா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.